ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு 30 கிலோ யூனிட்டி பாஸ்மதி அரிசியில் 30 கிலோ சிக்கன் சேர்த்து தம் பிரியாணி, அதாவது வடி பிரியாணியில் என்ன உதிரியாக சுவையாக செய்கிறோமோ அதே மாதிரி தம் பிரியாணியில் உதிரியாக அதிக டேஸ்ட்டாக இங்கே உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். எல்லா அளவும் நான் வாயாலே சொல்லிடுறேன், நீங்கள் தெளிவாக வீடியோ பாருங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக தான் என் உழைப்பு, என்னுடைய கஷ்டங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம். இப்போது 30 கிலோ அரிசி, 30 கிலோ கறி, அதுக்கு 60 கிலோ வட்டா எடுத்தாச்சு. அரிசி கூட சமமாக கறி சேர்க்கறதுனால இங்கே 1 லிட்டரு எண்ணெய் குறைச்சி 5 லிட்டரு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். பட்டை, கிராம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சிப்பூ, மராட்டிப்பூ, பிரெஞ்சு இலை, ஜாதிபத்திரிப்பூ, இதோட அளவு மட்டும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தெளிவாக பார்த்துக்கங்க. அரை கிலோ பச்சை மிளகா. பச்சை மிளகா எண்ணெயில் சேர்த்து பொரிக்கும் போது அதோடைய காரமும் நல்லாயிருக்கும். அந்த காரம் எவ்வளோ அளவு நமக்கு தெளிவாக தண்ணியில் பார்க்கும்போது தெரியும். வெங்காயம் 1 கிலோவுக்கு 400 கிராம் வெங்காயம், 10 கிலோவுக்கு 4 கிலோ வெங்காயம், 30 கிலோவுக்கு 12 கிலோ வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கிங்க, பாஸ்மதி அரிசிக்கு தான் 1 கிலோவுக்கு 400 வெங்காயம். இதுவே நம்ம பொன்னி அரிசி, துளசி அரிசி, 24 கேரட்டு, புல்லட்டெல்லாம் செய்யும் போது 1 கிலோவுக்கு 300 கிராம் வெங்காயம். அதுவும் அரிசி கூட கறி சமமாகவும் கூடுதலாகவும் சேர்க்கும் போது மட்டும்தான் 300 கிராம். இல்லை அரிசிக்கு குறைவாக கறி சேர்க்குறீங்கன்னா 200 கிராம் தான் வெங்காயம் சேர்க்கணும், தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே, அதாவது பொன்னிறம்னா அந்த வெங்காயம் ஓரமாக மட்டும்தான் பொன்னிறமாக இருக்கணும். வெங்காயம் முழுவதும் பொன்னிறமாக ஆச்சுன்னா உங்களுக்கு மசாலா குறைஞ்சிடும், அதாவது பவுட்ரு மாதிரி ஆகிடும், மசாலா இல்லாமல் சுவையும் குறைஞ்சிடும். இப்போது இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து அது கூடவே உப்பு சேர்த்திங்கன்னா அதோடைய ஃப்ளேவர் அந்த இஞ்சி பூண்டு சாந்து வதங்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போது 30 கிலோ அரிசிக்கு 30 கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி 40 கிராமு, ஒரு பேக்கெட்டு 25 கைப்பிடி. நான் எப்பவும் சொல்கிறது, அரிசிக்கு தனியாக உப்பு, கறிக்கு தனியாக உப்பு. 2 கிலோ கறிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, 30 கிலோ கறிக்கு 5 கை உப்பு, மொத்தம் 45 கைப்பிடி உப்பு இந்த பிரியாணி வட்டாவில் சேர்த்துருக்கேன். இன்னும் தெளிவாக சொல்கிற வீடியோவை பாருங்கள். அந்த இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி தனி லேயராக எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம தக்காளியை சேர்த்துக்கணும். நீங்கள் வெங்காயம் சேர்த்தாலும் சரி, இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்தாலும் சரி, தக்காளி சேர்த்தாலும் சரி, எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு வரதான் உங்களுக்கு வாசனையும் அந்த சுவையும் அதிகமாக கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் தக்காளியை சேர்த்து அது கூட தனி மிளகாய்த்தூள் சேர்த்தா அந்த தக்காளி வதங்கும் போது கிடைக்கிற கலரும் இந்த தனி மிளகாய்த்தூள் வர கலரும் சேர்ந்து பிரியாணி நேச்சர் கலர் சூப்பராக இருக்கும். அப்போது இந்த இடத்துலையுமே நமக்கு அந்த எண்ணெய் தான் இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் அந்த தக்காளியை எந்த அளவுக்கு குழைச்சி வதக்கி நீங்கள் அந்த சாந்தாக்குறீங்களோ அந்த அளவுக்கு கூடுதலான கலர் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நான் சொல்லும் செய்முறையில் ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து புரிஞ்சி வதங்கி பிரிஞ்சி அப்படியே செய்யும் போது நமக்கு ஒரு முழுமையான பிரியாணியை 100% உருவாக்க முடியும். அளவும் செய்முறையும் விட இந்த மாதிரி ஃபிசிக்கலான வேலைகளால் தான் அதிக பிரியாணியை நம்ம உருவாக்க முடியும். இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த பாஸ்மதி அரிசி மொத்தம் 3 பாத்திரம் அரிசி வந்துச்சு. அதாவது நம்ம அதிக அளவில் செய்யும் போது 1க்கு 1 தண்ணி ஊற்றணும், நல்லா புரிஞ்சுக்கிங்க. இதே பாஸ்மதி அரிசியை 2 கிலோ 3 கிலோ செய்கிறீங்கன்னா 1க்கு 1.75 அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இதே பாஸ்மதி அரிசியை 10 கிலோ 5 கிலோ 20 கிலோ செய்கிறீங்கன்னா 1க்கு 1.25 தண்ணி ஊற்றணும். இதே பாஸ்மதி அரிசியை 30 கிலோ 25 கிலோ செய்கிறீங்கன்னா 1க்கு 1 தான் தண்ணி ஊற்றணும். அதுவும் கறி சேர்க்கும் அளவு பொறுத்தும் தண்ணி மாறும். இந்த மாதிரியான ஃபிசிக்கலான வேலைகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். கண்டிப்பாக என் வீடியோவை பாருங்கள். வளர்ந்த ஒரு மாஸ்டர், நீங்கள் நல்ல ஒரு பெரிய மாஸ்டராக வந்து நல்லா சமைச்சு நிறைய பேருக்கு நல்ல ஒரு விருந்தாக கொடுங்க. பிரியாணினா 1 கிலோவுக்கு 400 கிராம் வெங்காயம், 400 கிராம் தக்காளி ஈஸின்னு சொல்கிறாங்க. அது 1 கிலோ 2 கிலோ வீட்டில் கேஸ் அடுப்பில் செய்யும் போது நம்ம இந்த மாதிரி 20 கிலோ 30 கிலோ செய்யும் போது அந்த வெயிலும் அந்த கீழே அனலும் நம்ம சுட்டுக்கிட்டு கஷ்டமாக செஞ்சு அதை பரிமாறும் போது சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னால் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? அதனால் வளர்ந்து வரும் மாஸ்டர் செய்கிற வேலையை பார்த்து பார்த்து நிதானமாக பொறுமையாக யோசித்து நீங்கள் செஞ்சாதான் நல்ல ஒரு முழுமையான பிரியாணியை உருவாக்க முடியும். இந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர இந்த மாதிரி அனலை குறைச்சிங்கன்னா தீச்சலே இல்லாமல் சூப்பராக தம் பிரியாணி எடுக்கலாம். நான் நிறைய பிரியாணி வீடியோ போட்டேன், எல்லாமே சொல்லிட்டேன். என்னோடய அனுபவங்கள் நான் என்னென்ன கற்றுக்கிட்டேன், எப்படி கற்றுக்கிட்டேன், என்னென்ன தவறு செஞ்சேன், எவ்வளோ அசிங்கப்பட்டேன், எல்லாமே என் வீடியோவில் இருக்குது. புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், தொடர்ந்து பார்க்கும் என் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் என் சேனலை பாருங்கள். என் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு நீங்களும் ஒரு உதவி செய்யலாம். நம்ம பாஸ்மதி அரிசியில் தம் போடும்போது அந்த வடி பிரியாணியில் எப்படி நம்ம அந்த தண்ணி நீர் மாதிரி தம் போடுறோமோ அதே மாதிரி தான் போடணும். அதாவது பாஸ்மதி அரிசிக்கு தண்ணி கூடுதலாக இருக்கணும். பொன்னி அரிசி 24 கேரட் அரிசி இதுக்கெல்லாம் அப்படியே தண்ணி அப்படியே பபுள்ஸ் மாதிரி கொதிக்கணும். கேஸ் அடுப்பில் செய்யும் போது அந்த தண்ணியே இல்லாமல் ட்ரையாக நம்ம தம் போடணும். எவ்வளோ விஷயம் சொல்கிறேங்க, என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் அப்பா சமையல்காரங்களோ என் சததி சமையல்காரங்களோ கிடையாது. நான் ஒவ்வொரு இடமும் அசிங்கப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த தொழிலை கற்றுக்கிட்டேன். இதனால் நான் கஷ்டப்பட்டு வளர்ந்து இந்த தொழினால் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். அதேமாரி வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் நீங்களும் நல்லா செஞ்சு 10 ரூபா சம்பாரித்து நீங்கள் குடும்பத்தோடு இந்த வாழ்க்கையில் நல்லா இருங்க.
அப்படியே அந்த லேசாக நீரோட புதினா மல்லித்தழை போட்டு அதுக்கு மேலே தட்டு போட்டு மூடி, இந்த பாஸ்மதி அரிசிக்கு நம்ம நீர் அதிகமாக வைக்கிறோம் இல்லையா, அதனால் அதிக அனல் அந்த கந்து இருக்கு இல்லையா, மேலேயும் கீழேயும் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த நீர் ஃபுல்லாக இழுத்து ரைஸ் இன்னும் நல்லா நீளமாகி நல்ல உதிரியாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போது பச்சை மிளகா அரை கிலோ, வெங்காயம் 12 கிலோ, தக்காளி 12 கிலோ, 3 கிலோ இஞ்சி, 3 கிலோ பூண்டு, 3 லிட்டர் தயிர், 18 எலுமிச்சை பழ சாறு, ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு மல்லி. இந்த அளவில் தாங்க இந்த பிரியாணியை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக என் வீடியோவை முழுவதும் பாருங்கள். நீங்கள் அடித்து விட்டு பார்க்குறதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசிட்டு இல்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க, உங்கள் வீடியோ அதிக டைமாக இருக்குன்னா எண்ணெய் ஊற்றுனேன், இஞ்சி பூண்டு போட்ட, தண்ணி ஊற்றுன, தம் போட்டேன்னு சொல்ல வரல. வளர்ந்து வரும் மாஸ்டர், என் உழைப்பு உங்களுக்கு தெரியும். நான் ஒருவனாய் இந்த வீடியோ எடுப்பது, நான் பேசுவது, நான் எடிட் செய்வது உங்களுக்காக மட்டும்தான். என் ஆர்வமும் கஷ்டமும் நீங்கள் உங்கள் சப்போர்ட்டு கண்டிப்பாக எனக்கு வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற வளர்ந்து வரும் மாஸ்டர் மாதிரி இந்த தமிழ்நாட்டில் இந்த உலகத்தில் அதிக நபருக்கு இந்த வீடியோ தேவைப்படுகிறது. நீங்கள் ஷேர் செஞ்சால் மட்டும் எனக்கு போதும். அந்த அரிசியை பார்த்தீங்களா, எவ்வளோ உதிரியாக சூப்பராக அப்படியே அந்த எண்ணெய் அதிகமாக இல்லாமல் அந்த அரிசி ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக கிடைக்கிது பார்த்தீங்களா. இந்த கறியை பாருங்களேன், அவ்வளோ ஒரு ஜூஸியாக அப்படியே பொச பொசன்னு உடைக்காமலே அப்படியே உடைஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள். லெக் பீஸு. அப்போ இதெல்லாம் எப்படி ஊற வைக்கணும், எங்கே சேர்க்கணும், அந்த நம்ம அளவு தண்ணி ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அது ஏன், அதனால் இதனால் என்னென்ன பிரச்சனை வரும் உங்களுக்கு என் ஆரம்பகால வீடியோத்துலேருந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். தம் பிரியாணியோட ரைஸு அந்த உதிரியை பாருங்களேன், அப்படியே குச்சி குச்சியாக அவ்வளோ நீளமாக சாதம் அந்த ரைஸ் உடையாமல் அப்படியே சூப்பராக இருக்குது. இந்த டபுள் கலர் கேட்டாங்க, லெமன் கலர் கலந்துருக்கு பார்த்தீங்களா. கடைசியாக தம் போடும்போது தண்ணியில் லெமன் கலரை கலந்து ரொம்ப டிக்காகவும் இல்லாமல் ரொம்ப அந்த சாதுவாகவும் இல்லாமல் அந்த இதில் நீங்கள் அதே மேலே தம் மேலே தெளித்து விட்டுட்டு தம் போட்டிங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் கிடைக்கும். கலர் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. இந்த நண்பருடைய நிச்சயதார்த்த விழா தான் நம்ம செஞ்சோம். இவங்க பல்லாண்டும் காலம் வாழணும்.
அது மட்டும் இல்லாமல் நிச்சயதார்த்தம்.
அதுக்கு நம்ம நல்லா செஞ்சு கொடுத்துருக்கோம். அப்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க கிட்டே கல்யாணத்து வேலை கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர், நீங்கள் எந்த அளவுக்கு அதிக விலை உயர்ந்த பிரியாணி அரிசியில் சமமாகவோ கூடுதலாகவோ கறி சேர்த்து நல்லா செஞ்சாலே வேலை உங்களை தேடி வரும். கூலியை கூட கொஞ்சம் குறைச்சிக்கிங்க. இந்த ரெண்டு பொருளையும் தெளிவாக கேட்டு வாங்குங்க. இந்த பிரியாணியில் இந்த கறி நல்லா ஜூஸியாக சாஃப்டாக வர ஒரே காரணம் நமக்கு அந்த சிக்கன் நீரோடு இருக்கணும். சிக்கன் நீர் பொருள், அதாவது நல்லா சொல்கிற புரிஞ்சுக்கிங்க.
காலையிலே கறியை வர வச்சு அதை நீங்கள் அப்படியே காய வச்சு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரஃப்பாக தான் இருக்கும். கறி ஃப்ரெஷ்ஷாக நீரோடு இருக்கணும். அப்படி இல்லை முன்னாடி கறி வந்துருச்சுன்னா நீங்கள் தயிர், எலுமிச்சை சாறு, கொஞ்சமாக மசாலா சேர்த்து ஊற வச்சிங்கன்னா அந்த தயிர் உங்களுக்கு கறியை ஒரு நீர்ப்பொருளாகவே அப்படியே வச்சிருந்து சாஃப்டாக நமக்கு கறி கொடுக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.